இன்றைக்கி நாம் ஜஸ்ட் ஒரு ரெஸ்லிங் வீடியோவை மட்டும் பார்க்க போகிறது கிடையாது. இன்றைக்கி நாம் ஒரு குறிப்பிட்ட மனிதரோட ரெஸ்பெக்ட், லெகசி, அடுத்தவங்களுக்காக உண்மையாக கேர் பண்ணி எந்த ஒரு ரிட்டனும் எதிர்பார்க்காம தான் சம்பாதிச்ச பணத்தில் பெரும்பாலான பணத்தை மற்றவங்களுக்காக செலவழித்த ஒரு லெஜெண்டான நம்ம ஜான்சினாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். This is a tribute to John Cena, the Vijayakanth of wrestling. தமிழ்நாட்டில் நமக்கு ஒரு தலை சிறந்த லீடர் இருந்தார். அவரோட பேர் தான் கேப்டன் விஜயகாந்த். விஜயகாந்த் அவர்கள் பசியில இருந்த பல பேருக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம சோறு போட்டாரு. பல மக்களுக்கு கேமராக்கு முன்னாடி இல்லாம எந்த ஒரு பப்ளிசிட்டியும் எதிர்பார்க்காம கேமராக்கு பின்னால அவர் உதவி பண்ணாரு. முக்கியமா அவரு ரொம்பவே எளிமையான காமன் பீப்புள்ஸுக்காக பல தடவை நின்றுருக்காரு. இந்த மாதிரி அவர் பண்ணின எல்லா நல்ல விஷயத்துக்கும் அவருக்கு திரும்ப பரிசா கிடைச்சது என்ன தெரியுமா? மாக்கரி. அவரை பயங்கரமா கிண்டல் பண்ணாங்க. மீம்ஸ், அவரை பத்தின இல்லாத பொல்லாத தவறான விஷயங்களை மீமா கிரியேட் பண்ணி சோசியல் மீடியாஸ்ல வைரல் பண்ணாங்க. டிஸ்ரெஸ்பெக்ட், தன்னோட வாழ்க்கை ஃபுல்லா ரொம்பவே மரியாதையாகவும் மக்கள் மேல மதிப்போட வாழ்ந்த அந்த மனுஷனுக்கு எதிராக அவரை அந்த அளவு அவமதிச்சு டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு நடந்த மிகப்பெரிய கொடுமை சைலன்ஸ். மக்கள் அவரை பத்தி பேச வேண்டிய நேரத்துல பேசாம அமைதியா இருந்தது தான். மீடியா அவர் பண்ணின தியாகங்களையும் சாக்ரிஃபைசஸையும் இக்னோர் பண்ணாங்க. இன்னும் பல பேர் அவர் கஷ்டப்படும் போது சிரிச்சு அவரை கிண்டல் பண்ணாங்க. ஆனா அப்புறமா என்ன ஆச்சுது? சடன்லி ஒரு நாள் he passed away. அவர் இறந்து போனாரு. திடீர்னு சடனா அவர் இறந்து போறாரு. சடன்லி எல்லாருக்கும் அவரோட கிரேட்னஸ் ஞாபகம் வருது. சடன்லி எல்லாரும் பயங்கரமா அவரை பிரைஸ் பண்றாங்க. சடன்லி எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, விஜயகாந்தா hey he such a great human being, அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா அப்படின்னு எல்லாரும் சடனா சொல்றாங்க. ஏங்க எல்லாரும் எல்லாரும் சொல்றேன், எனக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே லேட்டா தான் அவர் எவ்வளவு நல்லவர் அப்படின்னு தெரிய வந்துச்சு. இன்க்ளூடிங் மீ, நம்ம எல்லாருமே அவர் இறந்ததுக்கு அப்புறம் விஜயகாந்த் ஒரு மிக சிறந்த மனிதர் அப்படின்னு வாயை திறந்து பேசணும். ஆனா அவர் உயிரோட இருக்கும்போது யாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணல. அவர் தனியாக தான் அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி ரெஸ்லிங் வேர்ல்டுல இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தர் தான் ஜான்சீனா. பல வருஷமா டபிள்யூ டபிள்யூ அப்படிங்கிற மிகப்பெரிய கம்பெனியை தன்னோட ஷோல்டர்ஸ்ல சுமந்தவர். எவ்வளவு பயங்கரமான வலியிலையும் இன்ஜுரிஸ்லையும் இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணாம வந்து ரெஸ்லிங் பண்ணவர். அதுவும் ஒவ்வொரு வாரமும் பல வருடமா தொடர்ந்து அதை பண்ணாரு. இந்த மாதிரி தொடர்ந்து ரெசில் பண்ணது மூலமா அவர் சம்பாதிச்ச அதிகமான பணத்தை அவர் மட்டுமே வச்சு அனுபவிக்காம அதுல அதிகமான பணத்தை எடுத்து மற்றவங்களுக்காக செலவு பண்ணாரு. பல குழந்தைகளுக்கு உதவி பண்ணாரு. அதுக்கு பதிலா ஜான்சினாக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? He was booed. அவர் வரும்போதெல்லாம் அவரை பூ பண்ணாங்க. He was mocked. அவரை பயங்கரமா கிண்டல் பண்ணாங்க. He was hated. அவரை காரணமே இல்லாம ஹேட் பண்ணாங்க. என்னெல்லாம் சொல்லி ஹேட் பண்ணாங்க தெரியுமா? சேம் மூவ்ஸ். ஜான்சினாவை அவனுக்கு என்ன தெரியும்பா, ஒரு அஞ்சு மூவை திரும்ப திரும்ப போடுவான். ஓவர் ரேட்டட், அவனுக்கு அவ்வளவு திறமே இல்லை, ஆனா அவனை பெரிய ஆள்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் தாண்டி நிறைய பேர் ஜான்சினாவை கார்பரேட் காய் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது வின்ஸ் மெக்மேனோட கார்பரேட் கைக்கூலி தான் இந்த ஜான்சினா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு நாம அந்த ஜான்சினாவை பத்தி பேச போறதில்ல.
நாம அந்த ரியலான உண்மையான ஜான்சினாவை பற்றி தான் பேச போகிறோம். ஜான்சினா அப்படிங்கிறவர் ஜஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் டைம் வேர்ல்டு சாம்பியன் மட்டும் கிடையாது. ஜஸ்ட் ஹசில் லாயல்ட்டி ரெஸ்பெக்ட்டுங்கிற மந்திரத்தை கொண்ட ஒரு மனுஷன் கிடையாது. அவர் ஒரு ரியல் லைஃப் ஹீரோ. ஜான்சினா இதுவரைக்கும் அறுநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான மேக் எ விஷஸை சக்சஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. மேக் எ விஷ் அப்படிங்கிறது குழந்தைகளுக்காக வெளிநாட்டில் மக்களும் செலிபிரிட்டிஸும் பண்ற ஒரு நல்ல விஷயம். கேன்சர் மாதிரியான கொடூரமான நோய்களால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்க நாளைக்கு நாம உயிரோட இருப்போமா அப்படின்னே தெரியாத அளவுக்கு கொடூரமான நோய்கள் எதிர்த்து போராடிட்டு இருக்கிற ரொம்பவே பாவப்பட்ட குழந்தைங்க, மாற்றுத்திறனாளி குழந்தைங்கன்னு ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிற குழந்தைகளை தேடி போய் அவங்களுக்கு உதவி பண்றது தான் இந்த மேக் எ விஷஸ். அந்த நம்பரை ஒரு செகண்ட் நம்ம யோசிப்போம். அறுநூத்தம்பது அப்படிங்கிற நம்பரை நம்ம ஜஸ்ட் அப்படின்னு கடந்து போக முடியாது. நினைச்சு பாருங்க, அறுநூத்தி ஐம்பது குழந்தைங்க. இதுல பல பேருக்கு லைஃப் த்ரெட்னிங் இல்னஸ் இருந்திருக்கு. இவங்க எல்லாருக்குமே அவங்களோட ஹீரோவான ஜான்சினாவை மீட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அவர் கொடுத்தாரு. ஜான்சினா ரொம்பவே பிஸியா தான் இருப்பாரு. ஆனா no matter how busy he was, no matter where he was in the world, உலகத்தோட எந்த பக்கத்துல இருந்தாலும் அவர் எப்படியாவது முயற்சி பண்ணி அந்த குழந்தைங்களை போய் பார்ப்பாரு. அவர் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, அகைன் அண்ட் அகைன் அண்ட் அகைன்னு திரும்ப திரும்ப நிறைய குழந்தைங்களை பார்த்திருக்காரு. நிறைய பேர் இந்த மாதிரி மேக்க விஷஸை பண்ணலாம். ஆனா அறுநூத்தி ஐம்பதுக்கு மேல யாருமே பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆன்லைன்ல அறுநூத்தி ஐம்பதுக்கு மேல அவர் பண்ண இந்த மேக்க விஷஸை ஹிஸ்டரியிலேயே ஒரு பெரிய ரெக்கார்டு அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஜான்சினா அவர் சம்பாதிச்சதுல மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை பல சேரிட்டிஸ்க்கு டொனேட் பண்ணியிருக்காரு. நிறைய சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ராணுவத்துல அவங்க நாட்டுக்காக போராடின சோல்ஜர்ஸுக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. மென்டல் ஹெல்த் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்காரு. இதுல பல விஷயங்கள் அவர் எந்த ஒரு பப்ளிசிட்டியுமே இல்லாம எதையுமே எதிர்பார்க்காம தான் பண்ணியிருக்காரு. எப்படி விஜயகாந்த் யாருக்கும் தெரியாம ரொம்பவே சைலண்டா பல பேருக்கு ஃப்ரீயா சாப்பாடு போட்டாரோ அதே மாதிரி தான் ஜான்சினாவும் நிறைய குழந்தைகளுக்கு உதவி பண்ணாரு. No noise, no drama, no expectation. எந்த ஒரு சத்தமும் இல்லை, எந்த ஒரு நாடகமும் இல்லை, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. இது எல்லாமே மனசுல இருந்து உண்மையான நல்ல எண்ணத்தினால அவர் பண்ணினது. ஸோ இந்த வீடியோல இருந்து நம்ம ரிமெம்பர் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உண்மையான ஹீரோஸ் அவங்களுக்கு வரக்கூடிய சியர்ஸை வச்சு டிஃபைன் பண்ணப்படுறது இல்லை, அவங்க என்ன ஆக்ஷன் பண்றாங்களோ அதை வச்சு தான் டிஃபைன் பண்ணப்படுறாங்க. ஜான்சினா அவர் பண்ணின நல்ல விஷயங்கள் மூலமாகவும் ஆக்ஷன்ஸ் மூலமாகவும் இம்மோர்டலா அழிவில்லாத ஒரு லெஜெண்டா இன்னைக்கு இருக்கிறாரு. இதனால தான் நான் John Cena is not just a wrestler, he is the Vijayakanth of wrestling அப்படின்னு சொல்றேன். ஸோ கண்டிப்பா ரெஸ்லிங்ல இருக்கிறதுலயே ரொம்பவே மதிக்கப்படத்தக்க ஒரு நபர் தான் நம்ம ஜான்சினா. ஜான்சினாக்கு ட்ரிபியூட் கொடுக்கணும்னு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குற அவங்களும் கண்டிப்பா ஜான்சினாவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் கூட அவங்களுக்கும் வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க.